என்னோட பேர் வந்து பிரசாந்த். நான் அந்த ஃபீல்டில் வந்து ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே ட்ராவல் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருந்து ஒரு மாஸ்டர் ஆகி இந்த ஃபீல்டில் நிறைய விஷயங்கள் போயிட்டுருக்கு. நிறைய கற்றுட்ருக்கேன். அனுபவங்கள் தான் நிறைய கிடச்சிட்ருக்கு. ஸோ அனுபவங்கள் தான் நல்ல பாடம் இல்லையா? அது மூலமாக நிறைய போயிட்டுருக்கு. நிறைய கிளாஸஸ் எடுத்துகிட்ருக்கேன். நிறைய ஸ்டூடெண்ட்ஸையும் உருவாக்கிட்டு இருக்கேன்.
வணக்கம். என்னோட நேம் வந்து முருகன். நான் வந்து இந்த ஃபீல்டில் கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பதிமூணு வருஷமாக இருக்கேன். நான் வந்து தேர்ட் டான் பிளாக் பெல்ட்டு, அப்புறம் போர்க்கலை சிலம்பம் வந்து ஃபிஃப்த் லெவல் நான் முடிச்சிருக்கேன் நான்.
என் பேர் விஜய். என் இந்த கலையில் நான் பத்து வருஷமாக இருக்கிறேன், ஓகேங்களா? எனக்கு கிளாஸ் வந்து முகப்பேரில் இருக்குது. இந்த மாதிரி நிறைய ஸ்கூல்ஸு கிளாஸு, இந்த மாதிரி நிறைய ஸ்கூல்ஸ் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். நான் சொல்கிற விஷயம் என்னென்னா, இந்த கலையில் இந்த கலையை வந்து கற்றுக்கிட்டிங்கன்னா நிறைய விஷயம் சொல்லித்தரும், ஓகேங்களா? பயிற்சி நல்லா பண்ணுங்கள். நிறைய பயிற்சி நல்லா பண்ணிங்கன்னா இந்த கலையில் கற்றுக் கொடுக்க என்னென்னா அனுபவங்கள் நிறைய கற்றுக் கொடுக்கும். யார் என்ன சொன்னாலும் நம்ம முயற்சி மட்டும் விட்டுறக்கூடாது.
என் பேர் சங்கர். நான் வந்து மார்ஷல் ஆர்ட் வந்து ரொம்ப வருஷமாக கற்றுட்டு இருக்கின்றத விட நிறைய விஷயங்கள் இதில் வந்து கற்றுக்கிட்டு சில விஷயங்களை மாற்றிருக்கிறேன். அது மூலிமா நான் சிலருக்கு சொல்லித் தரணுன்றதுக்காக இன்ட்ரெஸ்ட்காக இதை பண்ணிகிட்ருக்கிறேன்.
என்னுடைய பேர் ஹரிகரன். இங்கே பார்த்தீங்கன்னா இந்தியன் மாஸ்டர் ட்ரைனிங் ஸ்கூலில் வந்து நான் ஒரு இன்ஸ்ட்ரக்டராக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த ஃபீல்டில் நான் ஒரு பத்து வருஷமாக இருக்கேன். நான் ஸ்கூல்ஸ்லேயும் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். ஈவினிங் கிளாஸ் ரன் பண்ணிகிட்டு இருக்கேன்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பேரண்ட்ஸ் வந்து ட்ரெண்டிங் நிறைய பார்த்துட்டு ஜாயின் பண்ணுறாங்க. என் பிள்ளைய வந்து மூணு வயசில் சேர்க்கணும், நாலு வயசில் சேர்க்கணும், அந்த மாதிரிலாம் சில ஃபேஸ்புக்கு இந்த இன்ஸ்டாகிராம்லாம் பார்த்துட்டு அந்த ட்ரெண்டிங்கை பார்த்துட்டு சேர்க்கணும்னு சொல்லிட்டு சில பேர் வருவாங்க இல்லையா? அவங்களுக்கே அந்த பதிவு சொல்கிறேன். என்னென்னா, நீங்கள் சேர்க்கணும் அப்படின்றது நல்ல விஷயங்கள் தான். பேரண்ட்ஸ் வந்து இந்த விஷயத்தை தாண்டி என் பிள்ளை நல்லா கற்றுக்கணுன்ற ஆசையில் தான் சேர்க்குறீங்க, இந்த தமிழ் பாரம்பரியம் கற்றுக்கணும்னு சொல்லிட்டு. ஆனால் அது கரெக்டான ஆசான்ட்ட போய் சேர்க்குறீங்களான்றத ஒரு கேள்வி இருக்குது. என்னென்னா, இங்கே மாஸ்டர் சொன்ன மாதிரி அலங்கார சிலம்பமும் இருக்குது, பாரம்பரிய சிலம்பமும் இருக்குது. நம்ம அலங்கார சிலம்பம் கற்றுக்கிட்டோம் அப்படின்னா அது பழக்கப்பட்டது மாஸ்டர் சொன்ன மாதிரி. பாரம்பரிய சிலம்பம் கற்றுக்க கற்றுக்க தான் அவன் யார், அவனுக்குள்ள என்ன இருக்குது, நான் யாருன்றதை தெரிஞ்சுக்கணும். அதாவது உங்கள் பிள்ளைகள் யாருன்னு அவங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா முதல்ல நல்ல கலைகளில் சேர்த்து விடுங்க. அது என்னன்றதை முதல்ல பாருங்க. ஏன்னா இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு ட்ரெஸ் எடுத்து தந்தால் ஒரு பத்து கடை நம்ம பிள்ளைங்க ஏறுறோம். ஏறி இது செட் ஆகுமா, அது செட் ஆகுமா, ட்ரெண்டிங்காக போடணும், நல்லா ஃபேஷனாக போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல குவாலிட்டியில் பார்ப்பீங்க. அதே மாதிரி ஒரு கலையை சர்ச் பண்ணி பாருங்கள், இவங்க என்ன சொல்கிறாங்க, என்ன சொல்லி கொடுக்குறாங்க. போன உடனே நீங்கள் அட்மிஷனாக ஓகே சார் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னால் அங்கே சேர்க்காதீங்க.
அதுக்கு விளக்கம் கொடுக்குறாங்களா, அந்த கலையை பற்றி விளக்கம் கொடுக்குறாங்களா, அதை பற்றி நுணுக்கங்கள் என்ன சொல்கிறாங்க, இந்த தமிழ் கலைகளை பற்றி சொல்கிறாங்களா அப்படின்னு பாருங்கள். பார்த்துட்டு அவங்கக்கிட்ட ஜாயின் பண்ணுங்க. இப்போ என்கிட்ட வரவங்கள்ட்ட நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, எடுத்தோடனே மாதம் ஃபீஸ் அதெல்லாம் சொல்ல மாட்டேன். இந்த கலைகளை பற்றி சொல்லுவேன். முக்கியமாக வீரக்கலைகளை கற்றுக்கோங்க. இதில் சிலம்பம் மட்டும் கற்றுக்காதீங்க. இப்போ சிலம்பம் மட்டும் கற்றுக்கிட்டிங்கன்னா ஒரு கலையை மட்டும்தான் கற்றுப்பீங்க. வீரக்கலை அப்படின்றது வந்து நிறைய கலைகள் உள்ளடங்கம் தான் வீரக்கலை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு அடிப்படைகள் பார்த்தீங்கன்னா கராத்தே, சிலம்பம். ஓகேங்களா? கராத்தேன்ற வேர்டை கூட நான் ஏன் சொல்கிறேன்னா, இன்னைக்கு அதை சொன்னாதான் நிறைய பேருக்கு தெரியுது வீரக்கலைனா என்னன்னு கேட்குறானுங்க. ஸோ அதனால வீரக்கலைக்குள்ளே இருக்க விஷயங்கள் கராத்தே, சிலம்பம் தான் பேசிக். அதுக்கு கீழே நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ ரெண்டு கற்றுக்கிட்டா டபுள் ஸ்டிக் கற்றுக்கலாம், அதாவது இரட்டை கம்புன்னு சொல்லுவாங்க, அது சுருள்வாள் கற்றுக்கலாம். அதுக்கு கீழே நிறைய கலைகள் இருக்குது, மான் கொம்பு இருக்குது. இந்த மாதிரி ஜல்லிக்கட்டுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுக்காம நிறைய கலைகளை வந்து நீங்கள் வளர்த்துக்கோங்க, நிறைய கற்றுக்கோங்க. கபடி இருக்குது, நம்மளுது பாரம்பரிய கலைகள்ல கபடி இருக்கு இல்லையா, அந்த மாதிரி கலைக்கு இம்பார்ட்டன் கொடுக்கும்போது சிலம்ப கலைக்கும் நிறைய இம்பார்ட்டன் கொடுங்க. வீரக்கலைகள் எங்கெல்லாம் இருக்கோ அதெல்லாம் கற்றுக்கோங்க. கரெக்டான சிலம்பத்தை போய் ஜாயின் பண்ணுங்க, கரெக்டான கலைகள் கற்றுக்கோங்க. அது மூலியமா நீங்கள் வந்து தன்னம்பிக்கை அதிகமாக்கலாம். நீங்கள் பீஸ்ஃபுல்லாக நிம்மதியாக கரெக்டாக உங்கள் வேலையை பார்த்துக்கிட்டு நீங்கள் ஜாலியாக இருக்கலாம்.
நான் ஸ்ட்ரகிள்ஸ் வந்து எனக்கு வந்து வெளியன்ற வீட்டில இருந்து வெளியே இருந்து எல்லா இடத்துலையும் எனக்கு வந்து இருக்கு. ஏன்னா எல்லாருமே கேட்குற ஒரே ஒரு கேள்வி, இந்த வேலைக்கு நீ போகாத, நீ வந்து கத்துக்கிட்டியா அதோட முடிச்சுக்க, நீ வந்து சமுதாயத்தை நோக்கி போற, நீ வந்து கலையை கொண்டு போறலாம் வேணாம், ஏன்னா நாளைக்கு வந்து உனக்கு ஃபியூச்சர் இருக்கு, நீ எல்லாம் பார்க்கணும் பண்ணணும், இதுல என்ன வருமானம் வரும், ஃபர்ஸ்ட் பாயிண்ட் இதான் எல்லாரும் வைக்கிறாங்க. குடும்பத்துல இருந்தும் சரி, சொந்தக்காரங்க இல்லை நம்ம வெளியே யார் பார்த்தாலும் சரி, இதான் வந்து ஃபர்ஸ்ட் சொல்றாங்க. ஏன்னா எல்லாருமே முக்கியம் வந்து பணம் மட்டும்தான். ஸ்ட்ரகிள் அதிகம் தான். இங்க வந்து கஷ்டப்பட்டு செஞ்சதை விட இஷ்டப்பட்டு செஞ்சது அதிகம் இங்க. ஏன்னா இது வந்து நம்ம ஆர்ட்டு. ஏன்னா இந்தியன் மார்ஷல் ட்ரைனிங் ஸ்கூல் வந்து முழுக்க முழுக்க நம்ம வேர்ல்டு குத்து வரிசை, அப்புறம் இந்த போர்க்கலை சிலம்பம். ஏன்னா இங்க யாருமே போர்க்கலை சிலம்பம் பண்றது கிடையாது. ஏன்னா எல்லாருமே பண்றது வந்து அலங்காரம் மட்டும்தான்.
நான் ரொம்ப பெருமைப்படுறேன். ஏன்னா இந்த கலையில் வந்து நான் ரொம்ப சந்தோஷமாக மகிழ்ச்சியோடு இருக்கேன். நம்ம இன்னும் நல்லா கவனித்து நல்லா கவனித்து நம்ம விளம்பரம் நிறைய செஞ்சு நம்ம சொல்லி தந்தாலே தானாக தேடி மக்கள், பசங்க, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே நம்மள தேடி வரும். நிறைய விஷயம் நம்ம வெளியே தெரியணும். நம்ம விஷயம் நம்ம வெளியே தெரிஞ்சிச்சுன்னா ஸ்டூடெண்ட் மக்கள்லாம் நம்ம பார்த்து நல்லா ஜாயின் பண்ணுவாங்க. நன்றி.
இல்லை, இங்கே இங்கே வந்து கற்றுக்கிறது போது பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு நம்ம வந்து கராத்தே, சிலம்பம் எல்லாமே சொல்லி கொடுத்துட்ருக்கோம். அதில் வந்து எல்லாமே நார்மலாக எல்லாருமே பண்ணுவாங்க. அதில் வந்து பெஸ்ட்டுன்றது இங்கே எதுவுமே கிடையாது. அது மாஸ்டர் கிட்ட நம்ம போயிட்டு ஒரு விஷயம் பண்ணும்போது எதை பண்ணாலும் அவர் வந்து ஒரு கரெக்ஷன் சொல்லிக்கிட்டு தான் இருப்பார். ஏன்னா எங் நாங்கள் வந்து பசங்களுக்கு மாஸ்டராக இருந்தாலும் எங்களுக்கு மேலே ஒருத்தர் இருக்கார் இல்லைங்களா, அவர் வந்து எப்பவுமே எங்ககிட்ட கரெக்ஷன் பார்ப்பார். அது அவருடைய கடமை.
ஸோ இந்த ஃபீ இந்த ஃபீல்டு முதல்ல ஒரு ஆர்வத்தோட கற்றுக்கிட்டோம். நம்ம சின்ன வயசுல ஒரு கராத்தே கற்றுன்னு ஒரு ஆர்வம் இருக்கு இல்லையா, அதை முதல்ல கற்றுக்கும் போது இது ஒரு பிளாக் பெல்ட் ரேஞ்சுக்கு வரும்போது நம்ம ஒரு டீச்சராக மாறுவோம்னு கொஞ்சம் கூட இது எதிர்பார்ப்பே இல்லை. பட் அதுக்குள்ளே இருக்கிற நல்ல விஷயங்கள் நமக்கு பிடிச்சிருந்து நாமளும் இதை பிறருக்கு சொல்லி தரணும் எண்ணத்தோட நாங்கள் அதை வந்தோம்.